Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு.
S B O Digital Marketing, Tamil Nadu based company.
Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இறைவன் படைப்பில் பகல், இருட்டு, ரத்தம், பசி, தூக்கம், உணர்வு அனைத்தும் பொதுவானவை. சில நேரங்களில் சில மனிதர்கள் நாம் எங்கு நிதானம், எதிலும் விவேகம் கடைபிடித்து நாம் நாமாக வாழ்வதே நிதானமான உண்மை. இறைவன் படைப்பில்தான் எத்தனை எத்தனை சூழ்ச்சி குணங்கள், வஞ்சக எண்ணங்கள், முகத்திற்கு நேராக ஒரு பேச்சு, முதுகிற்கு பின்னால் ஒரு பேச்சு. சிலருக்கு நம்மை மிகவும் பிடித்து போனால் நமது தவறு கூட தப்பாக தெரியாது. அதே நபருக்கு நம்மை பிடிக்காமல் போனால் நமது நேர்மை கூட தப்பாகவே தெரியும். இப்படி மாறுபட்ட வேடங்களில் மனிதர்களுடன் நமது வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. இதை நினைத்து பார்க்கும்போது ஒரு திரைப்படத்தின் பாடல் நினைவுக்கு வருகிறது. அதாவது, அடி என்னடி உலகம், அதில் எத்தனை கலகம் படாப்பட்டு என வரும். அதுபோல எத்தனை இன்னல்கள் தாண்டி நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. இறைவன் படைப்பில் பகல், இருட்டு, இரத்தம், பசி, தூக்கம், உணர்வு, சுவாசம் எல்லாம் பொதுவாக தான் உள்ளது. அதில் வித்தியாசமே கிடையாது. ஆனால் மனித மனங்களில் மட்டும் ஏன் இப்படி வித்தியாசங்கள் கலந்து வருகிறது? இந்த நிலை கண்டு மனம் வேதனைப்படுவதே மிச்சம். நாம் நமது நண்பருக்கோ அல்லது சொந்தக்காரர்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில் திடீரென பிரச்சனை வரும் நிலையில் நாமாகவே ஓடிச் சென்று உதவி செய்வோம். அது நமது மனதின் வெகுளித்தனமான செயல்பாடு. அந்த எண்ணம் உள்ளவர்கள் யாரும் கெட்டுப்போவதில்லை. நமது உதவியோ பிரதிபலன் எதிர்பாராத செயல். ஆனால் நமக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டால் நம்மால் சௌகரியம் பெற்றவர்கள் நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டார். அதுதான் நயவஞ்சக மனது படைத்த சுயநல உலகம். ஆக இந்த இடத்தில் நாம் முட்டாளாக ஆகிவிடுகிறோம். பதிலுக்கு அவர்கள் புத்திசாலி ஆகிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் எப்படிதான் வாழ முடியும்? இது போன்ற செயல்களால் பாதிக்கப்படும் நமக்கு கோபம்தான் மேலோட்டமாக வந்துவிடுகிறது.
அதே நேரம் ஆத்திரமும் வருகிறது. நாம் யாருக்கு உதவி செய்தாலும் நமக்கு ஏற்படும் இக்கட்டான சூழலில் யாரும் உதவி செய்ய முன் வருவதில்லை. அதே போல யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவோம் நாமாக தானே இருப்போம். இதுதான் உண்மை. நாம் யாருக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் நமக்கு நல்லது நடக்கப் போவதில்லை. நன்றி கெட்ட இவ்வுலகில் நன்றி கெட்டவர்களிடம் நன்றியை எதிர்பார்ப்பது நமது தவறு. ஆக இனிப்போ கசப்போ அளவோடு எடுத்துக்கொள்வதே சிறப்பு. நாம் நமது குடும்பம் நமக்கென நல்லவர்களான மனசாட்சியுள்ள நபர்களிடம் பழகலாம். அதிலும் எல்லை மாறாமல் எல்லை மீறாமல் பழகலாம். நமக்கானது நமது விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் இறைவனின் ஆசியோடு நம்மை வந்து சேரும். ஆக நாம் எங்கும் நிதானம், எதிலும் விவேகம் கடைபிடித்து நாம் நாமாக வாழ்வதே நிதர்சனமான உண்மை. நாம் நமக்காகவே வாழ்வது கூடுதல் சிறப்பு. அதற்காகவே உதவி செய்ய வேண்டாம் என்ற கருத்து கிடையாது. பாத்திரமறிந்து பிச்சை போட வேண்டும், அது அனைவருக்கும் நல்லது. எனவே நாம் எப்போதும் நிதானத்துடன் வாழ்வது சிறப்பானது. நல்லவர்களுடன் வாழ்வது உண்டு, அதுவே நான்கு மறை தீர்ப்பு. சிலருக்கு நம்மை பிடிக்கும், பிடித்து போனால் நமது தவறு கூட தப்பாக தெரியாது. அதே நபருக்கு நம்மை பிடிக்காமல் போனால் நமது நேர்மை கூட தப்பாகவே தெரியும். இப்படி மாறுபட்ட வேடங்களில் மனிதர்களுடன் நமது வாழ்க்கை பயணம் தொடர்கிறது. இதை நினைத்து பார்க்கும்போது ஒரு திரைப்படத்தின் பாடல் நினைவுக்கு வருகிறது. அதாவது, அடி என்னடி உலகம் அதில் எத்தனை கலகம் படாப்பட்டென ஒரு.